டேய், நீ இல்லடா, உன்னுடைய பட்டாளமே சேர்ந்து வந்தாலும் அவர் கால் செருப்பை கூட டச் பண்ண முடியாது, ஞாபகம் வச்சுக்கோடா. கொடி கட்டக்கூடாது, வேட்டி கட்டக்கூடாது. யாருடா நீ? டேய், யார் நீ? எங்க அண்ணன் கேட்டார் ஒரு நாள், யாரப்பா நீன்னு. நான் ஒருமையிலே கேட்கிறேன், யாரா நீ? யார் கொடி? வானோங்கி பறக்கின்ற வள்ளல் தந்த அண்ணா கொடி, ஏழை எளியோர்களுக்காக தாய்மார்களுக்காக உருவாக்கி தரப்பட்ட கொடி. நீ யாரா எங்களை பார்த்து சொல்றது கொடியை கட்டாதுன்னு சொல்லி? இப்ப நான் ஒரு விஷயத்தை சொல்லட்டுமா? டிவியில சொன்ன அதையே சொல்றேன் பாருங்க. மூணு நாளா மூணு நாளா அண்ணனுக்கே தெரியாது, நான் இப்ப சொல்றேன். மூணு நாளா பதினெட்டு இருபது எம்எல்ஏ காலை பிடிக்கல. அவனுக்கு காலை பிடிச்சு பிடிச்சு பொழப்பே தான். காலை பிடிக்காம கூப்பிட்டு கையெடுத்து கும்பிட்டு தயவு செஞ்சு ஏதாவது பண்ணிடாதீங்க. நான் இன்றைய தினம் இங்கே பதிய வைக்கிறேன், இருபது சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மேல் எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து வெளியேற தயாராகி விட்டார்கள் என்பதுதான் உண்மை. எல்லாரும் இங்கே இருங்க, எங்கேயும் சென்னையை விட்டு போயிடாதீங்க. இப்படிப்பட்ட கேவலமான நிலை பழனிசாமி. இந்த தலைவர் நீதிமன்ற ஆணையை ஏற்று இங்கே அமர்ந்திருக்கிறார். அவர் பேர்ல ஃபைல் பண்றீங்க. இன்னைக்கு கூட தப்பா ஒண்ணு ஜட்ஜ்மெண்ட் வரல. நானும் மனோஜ் பாண்டியன் சாரும் பேசணும், நீங்க அன்போட கவனிக்கணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஜட்ஜ்மெண்ட் உடனே மாத்தி டிவியில வேற மாதிரி கொண்டு போறாங்க. அந்த சிங்கிள் பெஞ்சில் ஜட்ஜ்மெண்ட்ல கொடியை கட்டக்கூடாது கொட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, லெட்டர் பேடை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. உடனே அதை நம்ம எடுத்துட்டு பெஞ்சுக்கு போறோம். அண்ணன் உத்தரவுப்படி நமது வழக்கறிஞர்கள் போறாங்க. அங்க என்ன குற்றச்சாட்டுன்னா, பதில் மனு போடல, கவுண்டர் போடல. அந்த கவுண்டரை போடலையா, லேட்டை போச்சு, கேட்டோம் ஒத்துக்கல, அதனால இப்படி ஒரு தீர்ப்பு அவர் கொடுத்துட்டாருன்னு சொல்லி கேட்டோம். இந்த கோர்ட் என்ன சொல்லியிருக்கு நீங்கன்னு சொன்னா, அதே கோர்ட்ல போய் சிங்கிள் பெஞ்சில் நீங்க வந்து கவுண்டரை போட்டுக்கோங்க, நீங்க பதில் மனுவை நீங்கள் அங்கே கொடுத்து விடலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. ஆனா கோர்ட்ல இருந்து என்ன நீதி என்ன ஜட்ஜ்மெண்ட் வந்தாலும் அதை உடனடியாக ஓபிஎஸ் எதிராக கிளப்பி விடுகிறார்கள். இது காலையிலிருந்து நான் விவரம் சொல்லி சொல்லி விளக்கம் சொல்லி சொல்லி இந்த வேலையை பார்த்து இருக்கிறா இருக்கு. ஆகவே இங்க மருது அழகராஜ் சொன்னது போல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கழகத்தை தோற்றுவித்து எழுபத்தி மூன்றிலே இதே திண்டுக்கல்லிலே மக்கள் தான் வெற்றி பெற செய்தார்கள், நீதிமன்றங்கள் அல்ல. தலைவர் ஏழைகளை நோக்கி பாடை வீடுகளில் யுத்த களத்தில் இயக்கத்தை உருவாக்கிய பின்னால் மக்களை நோக்கி சென்றார். இன்னைக்கு எங்க அண்ணன் வெளியில வந்துட்டார். ரொம்ப நாளா பொறுமையா இருந்தார். இப்படி ஒரு பொறுமைசாலியை தலைவரை நீங்கள் உலகத்திலேயே பார்க்க முடியாது. அந்த பொறுமைசாலி அமைதியின் சின்னமாக விளங்கக்கூடிய அன்பு தலைவர் புரட்சி தலைவி அம்மாவுடைய வாரிசு அண்ணன் ஓபிஎஸ் ஆகத்தான் இருக்க முடியும். அப்படிப்பட்ட தலைவர் பொறுமையாக இருந்தார். வேணடா சண்டை, எல்லாம் ஒன்னா போனோம், வந்துருப்பா, நான் ஜெயிச்சிட்டேன் கோர்ட்ல, பரவாயில்ல, நான் எக்காலம் விடவில்லை, நீ வந்துரு பழனிசாமி, வேண்டாயா, எல்லாரும் ஒன்னா போலாம், கட்சி போயிடையா, திமுக ஆட்சிக்கு வந்து வந்துருச்சு, மறுபடியும் இப்படி தொடர்ந்து இப்படி ஆயிடும்னு கூப்பிட்டார். பொறுமையாக இருந்தார். வரவே மாட்டேன்றான். எவ்வளவு கூப்பிட்டாலும் வரல.
சிங்கம் பொறுமை இழந்தது. பொறுமை இழந்துட்டு கர்ஜித்து சிங்கம் வெளியிலே வந்து விட்டது. தமிழ்நாடெல்லாம் போறாவான்னு வந்து இன்னைக்கு தேனியில் இந்த கூட்டம் நடக்குது. சிறுநரிகள் கூட்டம் சிதறி ஓடோடி விட்டது. அந்தரங்கம் இனிமையானது. இந்த மாதிரி செக்ஸ் புக் எங்கெங்க கிடைக்குதோ பழனிசாமிக்கு வாங்கி நாடு பூரா அனுப்புங்க. ஏன்னா வேற எதுவும் தெரியாது, படிக்க வராது. புக்கு வேற கொடுக்கணுன்றா பைத்தியக்காரன். இந்த மாதிரி இன்னொரு புக்கு காதல் கதை. ஒழுங்கா ஒன்றும் படிக்கவும் தெரியல, உனக்கு புக்கு வேற கொடுக்கணுமா? சின்ன வயசுல செஞ்ச தவறால உடம்பெல்லாம் நடுங்கும், உணர்ச்சியே இருக்காது, அது சம்பந்தமா வேர்க்கும், ராத்திரியில தூக்கம் வராது, பண்ண பாவம். அதனால அப்படிப்பட்ட ஆளுங்களுக்கு அதுக்காகவே தனியா ஒரு புக் இருக்கு, அது மாதிரி புக்கை வாங்கி கொடுக்க சொல்லுங்கன்னாரு. நான் கூட ரெண்டு புக்கை வாங்கி வச்சிருக்கேன். இங்க பாருங்க அழகா. இப்ப இது மாதிரி தான் அனுப்பணும், வேற வழி இல்லை. இந்த ஆளுக்கு புக்கே படிக்க வராது. நிருபர் கேட்கலாம் பழனிசாமியை, நீங்க என்னெல்லாம் புக்கு படிப்பீங்க? இப்ப எங்க வெல்லமண்டி நடராஜன் என்ன கேட்டால் சொல்லுவார் புக்கு பேரெல்லாம். முன்னாள் அமைச்சர் கேட்கறான், நிறைய புக்கெல்லாம் கொடுக்குறாங்க படிச்சுட்டு இருக்கேன். அப்போ ஒண்ணு ஒன்று பேரை சொல்லுது. சிம்மி கார்வால்கிட்ட அம்மா இன்டர்வியூ எடுக்கிறப்போ அம்மா ஒரு புக் பேரை சொல்றாங்க, அந்த அம்மா ஆடி போச்சு. நான் இது மாதிரி புக்கை கேள்விப்பட்டதே இல்லைன்னு. அப்ப இவங்ககிட்ட கேட்டா இவனுக்கு புக்கு பேர் தெரியல. உள்ள நிறைய புக் இருக்கு, வாங்க லைப்ரரி. அப்ப லைப்ரரிக்கு போயாச்சு. லைப்ரரியில போய் நின்றுட்டு ஒரு புக்கு பேரை பார்த்து சொல்லியிருக்கலாம். இவர் தான் கம்பராமாயணன், கம்பம் முன்னாடி இருந்தது எழுதியிருந்ததையே சேக்கிழார் எழுதுன்னு அறிவாளி ஆச்சு, சொன்ன அறிவாளி. பேர் தெரியல, லைப்ரரியிலையும் பார்த்து சொல்லல. நிருபர் சிரிச்சுக்கிட்டே வந்துட்டார், நாடு பார்த்துச்சு. இப்போ அவனுக்கு புக்கு கொடுக்கணுமா? ஷால்லாம் கொடுக்கக்கூடாது, பொக்கையெல்லாம் கொடுக்கக்கூடாது, என்ன புக்கு கொடுக்குறது? இந்த பெரியவர் எனக்கு சொன்னார், சின்ன வயசுல செஞ்ச தவறால உடம்பெல்லாம் நடுங்கும், உணர்ச்சியே இருக்காது, அது சம்பந்தமா வேர்க்கும், ராத்திரியில தூக்கம் வராது, பண்ண பாவம். அதனால அப்படிப்பட்ட ஆளுங்களுக்கு அதுக்காகவே தனியா ஒரு புக் இருக்கு, அது மாதிரி புக்கை வாங்கி கொடுக்க சொல்லுங்கன்னாரு. நான் கூட ரெண்டு புக்கை வாங்கி வச்சிருக்கேன். இங்க பாருங்க அழகா. இப்ப இது மாதிரி தான் அனுப்பணும், வேற வழி இல்லை. அந்தரங்கம் இனிமையானது. இந்த மாதிரி செக்ஸ் புக் எங்கெங்க கிடைக்குதோ பழனிசாமிக்கு வாங்கி நாடு பூரா அனுப்புங்க. அந்தரங்கம் இனிமையானது. இந்த மாதிரி செக்ஸ் புக் எங்கெங்க கிடைக்குதோ பழனிசாமிக்கு வாங்கி நாடு பூரா அனுப்புங்க. ஏன்னா வேற எதுவும் தெரியாது, படிக்க வராது. இந்த மாதிரி இன்னொரு புக்கு காதல் கதை. ஒழுங்கா ஒன்றும் படிக்கவும் தெரியல, உனக்கு புக்கு வேற கொடுக்கணுமா? என்ன புக்கு வேற கொடுக்கணும்ன்றா பைத்தியக்காரன். அதாவது இந்தியாவிலேயே அதிகமான புத்தகங்களை படித்தது இருவர் தான். ஒன்று சர்தார் வல்லபாய் பட்டேல் இரும்பு மனிதர், அதற்கு அடுத்த இடத்திலே இருப்பது புரட்சி தலைவி அம்மா என்பதை இல்லசன் வீக்கிலிலே எழுதியிருந்தார்கள். என்ன பண்ண போற இப்படி உன் அஜெண்டா என்னன்னு கேட்டேன் டிவியில். அஜெண்டானா உனக்கு யார் பிரதமர், யார பிரதமரா சொல்ற சொல்லியான்னு கேட்டேன்.
யாருக்கு பழனிசாமி பேர சொல்ல முடியுமா? பொன்னையன் மாதிரி மேதாவிங்க, செல்லூர் ராஜு மாதிரி சயின்டிஸ்ட். இந்த உதயகுமார் ஒருத்தன் வந்தான் இங்க. உதயகுமார் இங்க தேனிக்கு வந்தான் அந்த ஆளு. எனக்கு சையத்கான் அண்ணன் மேல ரொம்ப கோபம். ஏன்னு கேட்டீங்கன்னா உதச்சி அடிச்சிருக்கணும், இருந்து உதைக்காம அடிச்சிருக்கீங்க. நான் இருந்ததை இங்க தடுத்திருப்பேன் காரன். அவன் வந்து அண்ணன் வீட்டை சூறையாடுறான் அயோக்கிய பையன் அவன். டேய் நீ இல்லடா, உன்னுடைய பட்டாளமே சேர்ந்து வந்தாலும் அவர் கால் செருப்பை கூட டச் பண்ண முடியாது, ஞாபகம் வச்சுக்கோடா. இது அம்மா கொடுத்த தலைவர், அம்மா வழியிலே வந்த சிங்கம் உதயகுமார். உன்னை இங்கிருந்து தான் சொல்லிட்டு இருக்கேன். நான் முதல்ல ஒரு தடவை பேசுறேன், அதுக்கு பின்னாடி தான் அமைதியானா, அதுக்கு பின்னாடி இந்த புறாத்தரையிலும் கொஞ்சம் அமைதியானா, மறுபடியும் இப்ப ஆரம்பிச்சிருக்கானுங்க. நாங்கள் எதையும் சந்திக்க தயார். இந்த உதயகுமார் ஒருத்தன் வந்தான் இங்க. உதயகுமார் இங்க தேனிக்கு வந்தான் அந்த ஆளு. எனக்கு சையத்கான் அண்ணன் மேல ரொம்ப கோபம். ஏன்னு கேட்டீங்கன்னா உதச்சி அடிச்சிருக்கணும், இங்கிருந்து உதைக்காம அடிச்சிருக்கீங்க. நான் இருந்ததை இங்க தடுத்திருப்பேன் காரன். அவன் வந்து அண்ணன் வீட்டை சூறையாடுறான் அயோக்கிய பையன் அவன். டேய் நீ இல்லடா, உன்னுடைய பட்டாளமே சேர்ந்து வந்தாலும் அவர் கால் செருப்பை கூட டச் பண்ண முடியாது, ஞாபகம் வச்சுக்கோடா. எனக்கு என்ன சார் இருக்கு, எல்லாம் பார்த்துட்டேன். இங்க சொல்ல சொன்னார் சொத்துக்களை கொடுத்தேன்னு சொல்லி கொடுத்தேன். நான் ஒன்றும் அரசு பதவியில இல்ல, எனக்கு ஒண்ணும் இல்ல. நான் இதை ஓப்பனா இந்த மேடையில் இன்னைக்கு சொல்றேன் அண்ணன் முன்னாடி, என்ன அவர் தப்பா நினைச்சாலும் பரவாயில்ல, யார் தடுத்தாலும் சரி, நான் ஒருவன் என்னோடு சின்ன பையன் நடந்து ரோட்ல போனாலும் சரி, மருதாகட்டும் நானாகட்டும், எடப்பாடி பழனிசாமியை ஒழிக்காமல் அரசியலிருந்து விடவே மாட்டேன் என்கின்ற சபதம் தான் இன்றைய தினம் தேனியில் என்று கொண்டிருக்கிறேன். நான் அதை இதை எதிர்பார்த்து வந்து இருக்கிறேன் சார். எதையும் எதிர்பாராது கழக பணிகளை செம்மையாக ஆற்றுகின்ற கழக உடன்பிறப்புகளே என்று சொல்கின்ற புரட்சி தலைவி அம்மாவுடன் இருந்து பார்த்து வளர்ந்தவன் நான். ஆகவே அம்மாவுடைய பிரவேசம் அரசியல் பிரவேசம் அல்ல, அக்னி பிரவேசம். இன்றைய தினம் அத்தனையும் தாங்கிக் கொண்டு இங்கே இருக்கிறார்கள். என்னென்ன பேசுறான்? அவரை பார்த்து பேசுபவர்கள் எல்லாம் யார்? குணத்தோள்களாக நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்கள். அண்ணனால யார் ஆதாயம் அடைந்தார்களோ அந்த துரோகிகள் தான் இன்றைய தினம் அண்ணனை பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இது யுத்த களம். இந்த களத்திலே வெற்றி பெற்ற ராணுவ வீரர்கள், வெற்றி பெற்ற ராணுவ சிப்பாய்கள் தங்கள் ஆயுதங்களை சரிபார்த்து போருக்கு தயாராக இருப்பது போல வருகின்ற நாடாளுமன்றத்திற்கு அண்ணன் யாரை கையை காட்டுகிறாரோ தமிழகம் முழுவதும் வெற்றி பெற செய்வோம். மீண்டும் ரவீந்திரநாத்தையும் இங்கே நாம் வெற்றி பெற செய்வோம், விடமாட்டோம். தேனியை தக்க வைப்போம், தமிழகத்தை காப்போம், கட்சியை காப்போம். அம்மா புரட்சி தலைவர் எம்ஜிஆர், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா வழி நடப்போம் என்று சொல்லி நாம் திரண்டெழுவோம், ஆர்ப்பரிப்போம். அமைதியாக இனி இருக்க மாட்டோம். ஆகவே தேர்தலை சந்திக்க தயாராகுங்கள், வாருங்கள். வெற்றி நமதே, நாளை நமதே, நாற்பது நமதே என்று சொல்லி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.